நம்ம நண்டை வேக வைக்க போகிறோம். ஓடெல்லாம் உடைக்காம ஆம்லேட் போட போகிறோம். நண்டு ஆம்லேட். தண்ணி ஊற்றி மூடி போட்டு வேக வச்சிட வேண்டியதான். தண்ணி கொஞ்சமாக ஊற்றினா போதும், அது ஆவிலேயே வேகும். அதுதான் தண்ணி கம்மியாக ஊற்றி வச்சுருக்கேன். முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றக்கூடாது. இந்த தண்ணி ஆவி பட்டு நண்டு வேகும். மூடி வச்சுட்டு இப்போது வெங்காயம் வெட்டுவோம். ஒரு நண்டில் 4 ஆம்லேட் போடலாம். பச்சை மிளகா நல்லா பொடுசாக நைஸாக நறுக்கணும். கொஞ்சம் மல்லியில் கருவேப்பிலையும் போட்டு இதை நல்லா பொடுசாக நைஸாக முனைக்கணும். இந்தா நண்டு நம்ம போட்டோமா எவ்வளோ ரெட் கலரில் மாறிட்டோன்னு பாரு. தண்ணி கொஞ்சமாக ஊற்றி வச்சோம்ல, ரெட் கலரில் மாட்டிட்டா இப்போ இந்த ஓடு பக்கம் இப்படி திருப்பி வச்சிடணும். இது பெரிய நண்டு இல்லை, அதனால் கொஞ்சம் கஷ்டம்தான். அப்போ நல்லா கொதிக்க விட்டு வேகட்டும். நண்டு எடுக்கிறதுக்குள்ள இதில் ஒரு பாத்திரத்தை எடுத்து நறுக்கி வச்ச மல்லியில் கருவேப்பிலை, பச்சை மிளகா, வெங்காயம் போட்டு நண்டு வெந்திருக்கும். நண்டு வந்து ஒரு 5 நிமிஷம் தான் வெந்துடும். இறக்கிட்டு ஆஃப் பண்ணிவிட்டு நண்டை உடைக்கிறதுக்கு எடுப்போமா? வாங்க நண்டை உடைப்போமா? இப்படி உடச்சி நம்ம என்ன போட்டிருக்கோம்? வெங்காயம், பச்சை மிளகா, மல்லியில், கருவேப்பிலெல்லாம் போட்டிருக்கோம். இப்போ அதில் கொஞ்சம் சோம்பு, சின்ன பிள்ளைங்க சாப்பிட்றது, அதனால் ஓடெல்லாம் பார்த்து போடணும். நம்ம கை தவறி ஓடு உள்ளே போட்டிருப்போம். அதனால் இப்படி பிசைஞ்சு இப்படி பார்த்தோன்னா ஓடு கிடந்தா தெரியும்.
இப்போ இதில் போட்டுருவோம். இதில் 3 முட்டை ஊற்ற போகிறேன். அதனால் உப்பு, மஞ்சள் பொடி, முட்டை முட்டை உடைப்போமா? நல்லா அடிச்சுக்குவோம். இப்போ நண்டு சாப்பிடாத பிள்ளைங்கெல்லாம் நல்லா நண்டு சாப்பிடும். ஆனால் கண்டிப்பாக பெருஞ்சீரகம் போட்டுருணும், சோம்பு புரட்டி போடுவோம். இப்போது ஆம்லேட் ரெடி. இது நண்டு ஆம்லேட். அடுத்து ஒன்று ஊற்றிடுமா?
நல்லா இருக்கா அசி? நல்லா இருக்கா?
ஆம்லேட் போட்டு என் பேத்தி கொடுத்துருக்கேன். பேத்திக்கு எப்படி சாப்பிட்றாங்கன்னு பாருங்க. ஆ, சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ம்.